வச்சிங்கன்னா அந்த ரெண்டு குட்டி ஒரு ஈக்குவலாக வந்துடும். அந்த பால் கிடைக்கிறது. இந்த குட்டி அஞ்சு கிலோ வருமா, எட்டு கிலோ வருமா, பத்து கிலோ அவங்க மதிப்பாங்க.
நீங்கள் எப்படிங்க இப்போ மதிப்பில் கொடுக்குறீங்களா கிலோ கணக்கில்?
இந்த மேய்க்க விட மாட்டாங்க. இந்த கொட்டாயிலே வச்சுருப்பாங்க. நல்லா நைஸாக அரைச்சி மிக்சியில் போட்டு அரைக்கிறதோட நம்ம அம்மியில தான் வச்சு அரைக்கணும்.
அம்மியில் அம்மியில் வச்சுருங்க.
அம்மியில் வச்சு அரைச்சோம்னா ம சாந்துடும், அதை கடிக்கும். அது கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா தோல்.
இது வந்து அரைச்ச முத்து சோளம் இது இல்லை?
ஆமாம், அது முழுசாகவும் இருக்குது, அரைச்சதும் இருக்குது.
ஆ ஆ ஆ இது ஆ இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு எத்தனை ஆடுகளை வச்சு ஆரம்பிக்கலாம் இங்கே?
இந்த சின்ன குட்டி வந்து ஆமாம், இது காட்டு வண்டன்னு சொல்லுவாங்க. இங்கே அதிகமாக எடுத்துங்க இதில். இது
எவ்வளோ முதலீடு பண்ணணும் அதுக்கு?
இப்போ வந்து மேக்ஸிமம் எடுத்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து பத்தாயிரம் கம்மி இல்லாமல் இருக்குது. சின்ன ஆடாக இருந்தாலும் குட்டி போகிற ஆடு பத்தாயிரம் ரூபா கம்மி இல்லாமல் இருக்குது.
குட்டி போடுற ஆடு. ம்
பதினெட்டு, இருபது, பத்து, பத்து வந்து கம்மி தான். அது பத்து வந்து ரொம்ப சின்ன ஆடாக இருக்கிறது.
பத்து கம்மி. சின்ன ஆடாக இருக்கும்.
சின்ன ஆடு மேக்ஸிமம் ஆள் தோதும் வந்து ஃபைனான்ஸ் வந்து ஒரு ஐம்பது ஆடு வாங்க. இப்போ அனுபவத்துக்கு வந்து குறைஞ்ச ஒரு இருபது ஆடு போதும்.
ஐயா ஐயா உங்கள் பேருங்க?
வணக்கம் ஐயா. பெரியசாமி.
அப்பா பேருங்க?
அப்பா பேர் ராமலிங்கம், ஊர் பரவாய், பெரம்பலூர் மாவட்டம்.
சரிங்க. இது என்ன ஆடுங்க? செம்மறி ஆடுங்களா? அது செம்மறி ஆடுங்களா?
செம்மறி ஆடு. இது செம்மறி ஆடு.
செம்மறி ஆடு இது கீழே கருப்பாக இருக்குங்களா? இது ராம்நாடு ஆடுன்னு சொல்லுவாங்களா? அந்த வகைங்களா? இது என்ன என்னங்க அது?
இல்லை, அதில் சேர்ந்தது தான் ராம்நாடு சொல்லுவாங்களே, அதில் நாட்டாடு வேறு.
ராம்நாடு.
அது கருப்பு சிகப்பு இந்த மாதிரி இருக்கும் நாட்டாடுங்கிறது வந்து.
நான் ஆ ஆ ஆ சரிங்க.
இது வந்து அந்த மாலாட்டில் சேர்ந்த ராம்நாடு சொல்லுவாங்க, ராம்நாட்டு ஆட்டுக்காரங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் சேர்ந்தது தான்.
ஆ ஆ ஆமாங்க, நாம்நாடுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஆடுன்னு சொல்லுவாங்களா, இல்லை ராம்நாடுன்னு சொல்லுவாங்க?
ராம்நாட்டு ஆடுன்னா இப்போ அந்த மாதிரி மாலாடு அப்படிம்பாங்க, அதில் சேர்ந்தது தான்.
ஆ ஆ ம் ம் இது கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல இந்த ஆடுகளை?
வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த ஆடு நம்ம எப்படி மேய்க்கிறோமோ, எப்படி பராமரிப்பு பண்ணுறோமோ, சப்போர்ட் பண்ணுறோமோ, அது மாதிரி தான் குட்டி வந்து சப்போர்ட்டாக வரும். பால் இப்போ பால் மாட்டுக்கு பொதுவாக நம்ம அந்திலையும் காலையும் தீவனம் வைக்கிறோம்.
ம் ம் பால்.
அது பால் இப்போ ரெண்டு இப்போ காலையில் தீவனம் வைக்கல, சரியாக மேய்க்கலன்னா பால் குறையும். ஒரு அஞ்சு லிட்டர் கரையுது, மூணு லிட்டர் கற கறக்கும், நாலு லிட்டர் கறக்கும்.
ம் ம்
அது மாதிரி தான் இதுவும். எவ்வளோ ஆள் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணி ஆடு மேய்க்கிறோமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணி தீவனமோ இல்லை நைட்டில் சோளமோ இல்லை காலையில் சோளமோ இல்லை பகல் ஃபுல்லாக மேய்க்கிறது போதெல்லாம் திருத்தமாக மேய்ச்சோம்னா இது லாபம் தான்.
மேய்ச்சல் போக மேய்ச்சல் போக சாயந்தரமும் காலையிலையும் ஏதாவது பசுந்தீவனம் அடர் தீவனம் ஏதாவது வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ வச்சு வச்சோம்னா இந்த குட்டி வந்து ஒரு ரெண்டு மாசத்துல நல்ல ஒரு மூணு மாசத்துல விற்கலாம். இப்போ பொதுவாக வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து எங்கள் ஊரில் பொதுவாக எடுத்தீங்கன்னா பரவ கிராமத்தில் வந்து இந்த ஆட்டுக்குட்டிலாம் வந்து இந்த குட்டியெல்லாம் ஆட்டில் மேய்க்கிறது விட மாட்டாங்க.
ம் ம்
இந்த கொட்டாயிலே வச்சுருப்பாங்க. கொட்டாயிலே வச்சுருந்துட்டு விற்கும் போது தான் வெளியே போவோம். அது வரைக்கும் உள்ளேயும் அந்த மாதிரி சோளம் பாருங்கள், அதில் சோளம் போட்டிருக்கோம் பாருங்கள் தொட்டியில்.
ம் ம் இந்த இதுங்களா?
ஆமாம், கோதுமை.
இது என்ன சொல்லணும்னு சொல்றீங்க? முத்து சோளமா இது?
ஆ அது முத்து சோளம் ரெண்டாக உடைக்கணும். மிஷினில் கொடுத்து ரெண்டாக உடைச்சிட்டு இங்கே பாருங்கள் முத்து சோளம் இது.
ஆ இது வந்து அரைச்ச முத்து சோளம் இது இல்லை?
ஆமாம், அது முழுசாகவும் இருக்குது, அரைச்சதும் இருக்குது.
ஆ ஆ
இந்த சின்ன குட்டி வந்து இந்த மாதிரி சின்ன அரைச்சி அரைச்சி போட்டால் தான் திங்கும். இங்கே பாருங்க, பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி போட்டால் தான் சின்னதை திங்கும்.
ம் ம் சரிங்க சரிங்க.
சின்ன இந்த மாதிரி குட்டி, பெரிய குட்டியே பாருங்க, அந்த பெருசு ரெண்டு குட்டி நிற்கிது பார்த்தீங்களா, அது வந்து இந்த இந்த மாதிரி பெரிய குட்டிலாம் அந்த மாதிரி திங்கும்.
ஆமாம்.
ஒரு ஆறு மாதத்துக்கு மூணு மூணு மாதத்து குட்டி, நாலு மாதத்து குட்டி இந்த மாதிரி திங்கும்.
சோளமும் கோதுமையும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லை?
சோளமும் சோளம் கோதுமை, இந்த முத்து சோளம், கோதுமை, அரிசி,
ஆ ம். இது கடையில் கொடுத்தா நம்ம அரைச்சிக்கணுமா, இல்லை நம்மளே இல்லை முருகன்லாம் அரைச்சிக்கலாங்களா?
சோளம் வந்து ரெண்டாக உடைச்சோம்னா சின்ன குட்டிகளை ஒரு ஒரு மாதம் குட்டி இருபது நாள் குட்டி சாப்பிடும்.
ம் ம் ம்.
இங்கே இல்லை ஒரு மூணு மாதம் குட்டி ரெண்டு மாதம் குட்டினா மிஷினில் உடைக்காம அப்படியே போடலாம். மிஷினில் கொடுத்து உடச்சிடலாம். நம்ம மாவு அரைக்கிற மிஷினில் கொடுத்தோம்னா, ரைஸ் மில்லில் கொடுத்தோம்னா ரெண்டா எவ்வளோ தொலை வேணுமோ அரைச்சி அது மாதிரி அரைச்சி கொடுப்பாங்க.
ஓ, வீட்டிலே வச்சு வீட்டிலே வச்சு வளர்க்குறவங்க இதை கொடுத்துட்றாங்க.
ஏன்னா வந்து கோதுமை. ஆமாம். சில என்ன சில பேர் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு இந்த ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வீட்டில் வச்சுருப்பாங்க, அப்புறம் ஆட்டோட விட்டுருவாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அது கொஞ்சம் லாங் ஆகும். எப்படின்னா விற்கிறதுக்கு போகிறதுக்கு இதாகும். இது சப்போர்ட் போய் வீட்டில் வச்சு சப்போர்ட் கலவடி இந்த பாருங்க, போர் போட்டுருக்கோம் பாருங்க, கலவடி பிடிங்கி போட்டோம்னா அது பாட்டு கலவடி பிடிங்க தவா கட்டுவோம்.
இந்த கள்ளக்குடிங்களா? இது நம்ம ப வள காட்டில் விளைஞ்சதுங்களா, வாங்குனீங்களா அது நீங்கள்?
இது காட்டில் வாங்கினது தான். இது காட்டில் நம்ம காட்டில் எல்லாம் வயல் இல்லை நம்மளுக்கு.
சரிங்க.
அதனால் அந்த கா ஒரு ஒரு பத்து கட்டு இருபது கட்டு ஒரு வயல்னு சொல்லி பேசிக்கிறது.
ம் ம்.
இவ்வளோ நாம் ஒரு அமௌண்ட் கொடுத்து ஏற்றி ஏற்றி வந்து போர் போட்டு வச்சு இந்த நாளில் அதிகமாக திங்காது. இந்த நம்ம காட்டில் அழியுது பார்த்தீங்களா, சித்திரை வைகாசி சொல்லுவோம் பாருங்க, அந்த டைமில் தான் புல்லுலாம் எது இருக்காது, அதெல்லாம் காஞ்சி போகும்.
வெயில் காலத்தில்
வெயில் காலத்தில் மட்டும் பிடிங்கி போட்டோம்னா நல்லா பிடிங்கி போட்டோம்னா நல்லா முறுக்கு மாதிரி ஆட்டோட ஆடு ஆட்டுக்கும் போடலாம், குட்டிக்கும் போடலாம். இப்போ இந்த கல்லவடி தின்னதுனால குட்டி ஆடும் நல்லாயிருக்கும், குட்டி தின்னா குட்டி கிடைக்கும். இப்போ பால் பால் வறுத்து கிடைக்கும்.
பால் வரத்து பால் வரத்து
அதெல்லாம் இந்த ரெண்டு குட்டி போட்டாலும் ரெண்டு குட்டி போட்டாலும் வந்து வரும்.
ரெண்டு குட்டி போட்டாலும் காப்பாற்றிடும்.
ஆனால் இந்த சப்போர்ட் இல்லாமல் இருந்ததுன்னா வராது, வளர்ச்சி அதிகமாக வராது. ரெண்டு குட்டி போட்ட ஆட்டுக்கெல்லாம் இப்போ அதிகமாக காலையில் ஒரு அப்படி சோளம் அப்படி சோளம் வைக்கணும்.
ம் ம் ம்.
நைட்டில் வச்சிங்கன்னா அந்த ரெண்டு குட்டி ஒரு ஈக்குவலாக வந்துடும். அந்த பால் கிடைக்கிறது ரெண்டு குட்டியும் பால் குடிச்சு வந்துடும். இந்த மாதிரி தீனி தின்னுக்கும், தவை கட்டுவோம், புல்லு கட்டுவோம், அதையும் தின்னுக்கும், கலவடியில் போய் சாப்பிட்டுக்கும்.
புல்லுல என்ன பறிச்சுட்டு வந்து போடலாங்களா ஐயா? நீங்கள் போட்டுருக்கீங்க போல இங்கே.
எல்லா புல்லும் போடலாம். இதில் வந்து முச்சோள தட்டை கட்டியிருக்கேன் பாருங்க, மக்கட சோளம் தட்டை கட்டியிருக்கேன் பாருங்க.
ஆ ஆ.
காட்டு வண்டன்னு சொல்லுவாங்க இது.
இந்த இதுங்களா?
ஆமாம், இது காட்டு வண்டன்னு சொல்லுவாங்க.
இது ஆ
இங்கே அதிகமாக எடுத்துங்க இதில். இது பாருங்க புல்லு பாருங்க, எல்லா வகையான புல்லு இதில் கலந்து மிஸ் பண்ணிருக்காங்க.
ஆ ஆ.
எதுனா இப்போ ஒன்று ஒன்று பிடிச்சதே திங்கும் அது.
கலந்து வச்சிட்டோம்னா.
ம் பறிச்சு பிடிச்சதே திங்கும்.
ஆ
நல்லா வந்து லாபம் தான், என்ன கஷ்டம் லாபம் இருக்குது. இருந்தாலும் நோய் வந்ததுன்னா பெரும் பிரச்சனை. அம்மா வரும்.
ஆ.
இதில் வந்து அம்மா நோயின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்குது.
சரிங்க.
திருப்பி ரெண்டாவது வந்து இது இருக்குது, நம்ம வாய்ப்புண்ணு வாய்ப்புண்ணு மேலேயே வரும், உதட்டு மேலேயே வந்து முத்து முத்தா வரும்.
கழிச்சல் நோய்.
கழிச்சல் நோய் இருக்குது. ரெண்டாவது வந்து உள்ள நாக்கில் தட்டி நாக்கு மட்டும் தடிச்சிருக்கும், உதடு மட்டும் அப்படியே லைட்டாக வீங்கி இருக்கும், உள்ள புண்ணாக இருக்கும்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது. என்ன இது கிளம்ப நோய் வருது இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் அதிகமாக அந்த நோய் வருது. மழை சீசனில் தான் வரும் அதிகமாக.
அதிகமாக. ஆ.
அதிகமாக அந்த மழை சீசனில் தான் இந்த வெயிலில் ஒன்றும் வராது.
வெயில் தாங்கிக்குது,
வெயிலில் வந்து வந்துன்னா அந்த திமிர்னு ஒரு நம்ம அத அதர் அதர்ன்னு சொல்லுவோம்.
வெயில் நல்லா தாங்கிக்குது.
இப்போ நான் கிராமத்தில் சொல்கிறது அது கிராமத்தில் அதர்ன்னு சொல்கிற மாதிரி நல்லா மேய்ஞ்சிருக்கும். திடீர்னு ரெண்டு வாட்டி அப்படி லைட்டாக கழியும், அப்படியே இறந்துடும் ஒரு உப்பி.
ஓ, இறப்பு வந்துடுது.
ஆ அது மாதிரி தான்.
ஆ ஆ ஆ.
இதில் வந்து மழை மழை சீசனில் தான் நோய் அதிகமாக வரும்.
இப்போ நீங்கள் கிராமங்களில் உங்கள் அனுபவத்தில் இந்த நாட்டு வைத்தியங்களா இருக்கு, அதில் நீங்கள் கடைபிடிக்கிறது நீங்கள் செய்கிறது பெரும்பாலும்.
நாட்டு வைத்தியம் நாங்கள் நாங்கள் பெரும்பாலும் செய்கிறது. நாட்டு நாட்டு வைத்தியம் தான் பெரும்பாலும் செய்யுது. மெடிக்கலில் சில இது ஒத்து வருது, சில இது ஒத்து வரல. இந்த கடை ஜாமான் சொல்லி அரைஞ்சி போட அரைச்சி எல்லாம் போட்டோம்னா சில நோய்கள்லாம் அதை கேட்கும்.
ம் ம் நாட்டு வைத்தியத்தில் உங்கள் அனுபவத்தில் ஏதாவது சிறந்த வைத்தியம் சொல்லுங்களேன்.
இந்த இது இது மட்டும்தான் நம்ம க கடை ஜாமான்னு சொல்லுவோம்.
ஆ,
நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இப்போ எப்படின்னா லேடிஸுங்களுக்கு குழந்தை பிறந்தோன்னா நம்ம அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு க வீட்டு அந்த அந்த மாதிரி அந்த ஜாமான்னு சொல்லுவாங்க.
இந்த ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும்.
அந்த குழந்தை பிறந்தவங்களுக்கு இந்த ஜாமான் அரைச்சி கொடுத்தா நல்லாயிருக்கும், பால் கிடைக்கும், உடம்பு குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கும். அம்மா அம்மாவோட குழந்தைங்க அம்மா கடை மருந்துன்னு சொல்கிறது, கடை மருந்து, நாட்டு மருந்து அப்படின்னு கடையில் போய் கேட்டோம்னா அது எல்லா மருந்தும் கொடுப்பாங்க.
அது பேர் நீங்கள்? கடைய மருந்து. ஆ, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
அதை அரைச்சி ம நல்லா நைஸாக அரைச்சி மிக்சியில் போட்டு அரைக்கிறதோட நம்ம அம்மியில தான் வச்சு அரைக்கணும்.
அம்மியில் அம்மியில் வச்சிருக்கேன்.
அம்மியில் வச்சு அரைச்சோம்னா ம சாந்து இப்போ உள்ள நல்லா தண்ணியில் கரைச்சி உள்ளே போட்டிங்கன்னா எல்லாம் எந்த நோயும் கேட்கும். அது
ம்.
கசப்படாமல் இருக்கும், வயிறு போயிருக்கும், இந்த மாதிரி நோய் எல்லாமே கேட்கும். அது ஆ தண்ணியில் போட்டு அப்படியே நம்ம ஒரு பாட்டில் வச்சு வாயில்
தண்ணியில் போட்டு கலந்து கொடுத்தா போதும். வாயில் ஊற்றினாலும் சரி, இல்லை குடிக்கிற தண்ணியில் கலந்து கொடுக்கலாமா?
இல்லை குடிக்கிற தண்ணி குடிக்காது, அது குடிக்காது.
கலந்து குடிக்காது. ஆ,
அப்போ நம்ம சில ஆடு வந்து இந்த இந்த தொட்டியில் தண்ணி குடிக்கும், சில ஆடு வந்து நம்ம காட்டில் ஏரியில் காட்டினா தான் குடிக்கும். அந்த மாதிரி. அப்போ அந்த குடிக்காட்டு அது அதுக்காக என்ன பண்ணோம்னா நம்ம ஒரு பாட்டில் ஊற்றி வாயில் ஊற்ற வேண்டியதான். வாயை பொழந்துட்டு வாயை ஊற்றினோம்னா குடிச்சிடும். அப்படி எல்லா நோயும் கேட்டுரும்.
எல்லா நோய்க்கும் கேட்டுரும்.
அது எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்துக்கும் அது நல்லா கேட்கும். அது அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ம் ம். சரிங்க. இப்போ இந்த செம்மறி ஆடு, நாட்டாடு, செம்மறி ஆடு யாரும் கறி சாப்பிட்றதில்ல, நாட்டாடு கறி தான் ருசியாக இருக்கும், செம்மறி ஆடு யாரும் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கில் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க?
அது சில கிராமத்தில் சில ஏரியாவில் செம்பேடு கறி தான் விரும் விரும்புகிறாங்க.
ஆ,
இப்போ ஏற்ற மதுரை லைன்லாம் இந்த இந்த மாதிரி இதெல்லாம் அந்த பக்கம்லாம் செம்பேடு சாப்பிடுவாங்க, எல்லாம் போடுறாங்க.
ஆமாம், ராமநாதபுரம், மதுரை அந்த பக்கம்லாம் செம்மறி ஆடு தான். கல்யாணத்துக்கு கூட செம்மறி ஆடு தான் போடுறாங்க.
இந்த மெட்ராஸ் லைனு இந்த இந்த லைன்லாம் அந்த லைன்லாம் அந்த பக்கத்துல ஆ செம்பேடு தான்.
ம், மெட்ராஸ்ல. ஆமாம், லபை லபைவாடு, நம்ம ஏரியா லபைவாடு ஃபுல்லாக செம்மறி ஆடு தான்.
அது வந்து கிராமத்து சில கிராமத்தில் வந்து செம்பேடு திங்க மாட்டாங்க.
ஆமாம்,
ஏன்னா அது வந்து ஒரு சொறி மாதிரி வரும் சொல்லுவாங்க, ஒரு அரிப்பு மாதிரி வரும்பாங்க சில பேர். அப்போ சொன்னது அது இப்போ எல்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்லை.
சில பேர்த்துக்கு. ஆ, சில பேர்த்துக்கு.
இப்போ கிராமத்தில் சா சாப்பிட விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதை சாப்பிட்டவங்க என்னது வெள்ளாடு இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளாடு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஆடு வந்து கருப்பாடு இருக்குது பார்த்தீங்களா வெள்ளாடு, அது அந்த அதை கறியோட இதுதான் நல்லா இருக்கும். கறி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், கறி நல்லா சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
ம் ம்.
அது செய்கிற விதம் இருக்குது, மெத்தாடு சமைக்கிற மெத்தாடு இருக்குது.
நம்ம சமைக்கிற விதம் தான்
இப்போ பா பார்த்தீங்கன்னா முஸ்லீம்லாம் சமைக்கிறாங்கன்னா அது அங்கே பக்கத்தில் வீட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த செம்பேடு கறி தான் சமைப்பாங்க. சமைச்சிட்டு இருக்கும்போது நம்மளை பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல்லு நம்மளுக்கு சாப்பிட்ற மாதிரி தோணும்,
சாப்பிடும் பொழுது. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
சாப்பிட்ற மாதிரி தோணும். அதே இப்போ நம்ம மற்ற ஆளுங்க சமைக்கிறது அவ்வளோ டேஸ்ட்டு வராது, வந்தாலும் அந்த ஸ்மெல்லு வராது, அவ்வளோ ஸ்மெல்லு வராது. அவங்க செய்து என்ன செய்வாங்கல்ல, இந்த பக்கத்தில் ரோட்டே போகும்போது கூட நான் அடிக்கடி இந்த இந்த லப்டாட்டு பாய் ஏரியாக்கெல்லாம் போயிருக்கேன். இப்போ எந்த தெருவில் போனோம்னா அந்த வாசம் ஸ்மெல் அடிச்சாலும் நம்மளுக்கு சாப்பிட்ற மாதிரி தோணும்.
கண்டிப்பாக.
ஆனால் அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து செய்கிற மெத்தடை ஒன்று தான். இதில் செம்பலாட்டு கறி எல்லா இடத்துலையும் விரும்புகிறாங்க, சில கிராமத்தில் மட்டும் தான் விரும்ப மாட்டேங்கிறாங்க.
இதோட வளர்ச்சி எப்படி இருக்குங்க?
இந்த வளர்ச்சி வந்து இப்போ ஆறு மாதம் ஓடி குட்டி போடும். ஒரு செம்பேடு ஒரு வருஷம் வாங்கிங்க.
ம்
இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, காலம் மாறிடுச்சு. ஒரு கன்று போட்டதுன்னா வந்து ஒரு முப்பது நாள், இப்போ எங்கள் மேக்ஸிமம் எங்கள் ஆடுலாம் இருபது நாள் முப்பது நாள் ஆடு விரட்டிக்கும், அடுத்த குட்டி போகிறதுக்கு தயாராகிடும். சில ஆடுங்க சப்போர்ட்டை பொறுத்து அது அது எவ்வளோ தூரம் நம்ம சப்போர்ட் பண்ணுறோமோ அது தகுந்த மாதிரி பண்ணணும்.
ம்.
சில ஆடு வந்து தீவனம் கொடுக்குறோமோ ஆமாம் அது மாதிரி.
அது எந்த அளவுக்கு தே- ஆகாரம் ஆகாரம் கொடுத்து நம்ம வளர்த்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு திடாத்தமாக இருக்கும் அது.
சில ஆடு வந்து மூணு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும்.
ம்
வருஷத்துக்கு ஒன்று கூட போடும் சப்போர்ட்டை பொறுத்து. வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு போகம் போடுற ஒரு ஆடு கூட இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் ம் ரெண்டு போகம் போட்டதுன்னா பால் வரத்தெல்லாம் இருக்கும்.
அது நம்ம அதுக்கு தகுந்த சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்ணும்.
இப்போ நைட்டில் பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு தொட்டில் வச்சு இன்னொரு சாக்கை வச்சு அப்புறம் அந்த வெறியோட வச்சு நைட்டில் முச்சோளம் போடுவோம். ஆளுக்கு அரைப்படி அரைப்படி சோளம். பத்து ஆடு குட்டி போட்டாலும் பத்து ஆட்டுக்கும் போடுறது.
ம்
அப்போ போட்டால் தான் பொழுது மேய்ஞ்சி வருது. பகலில் நைட்டில் வந்து சாப்பிடுது. நைட்டில் இப்போ
அரைப்படிங்கிறது ஒரு ஆட்டு கணக்குலையா இல்லை பத்து ஆட்டுக்கு சேர்த்து போடுறீங்களா?
இல்லை இல்லை ஒரு ஆடு வந்து ஒரு ஏந்துன்னு சொல்லுவோம்.
ஒரு கை ஒரு கைப்பிடி.
ஒரு கை ஒரு கைப்பிடின்னா காப்படி கம்மி இல்லாமல் வந்து அரைப்படி கூட சில டைமில் வரும். இப்போ என் கை சின்ன கையாக இருக்குது, உங்களுக்கு பெருசாக இருக்க பிடிச்சா அதிகமாக வரும்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு பத்து ஆட்டுக்கு இவ்வளோ ஒரு சேர அரிசி ஒரு சேர முச்சோளங்கிற மாதிரி போட்டோம்னா தின்னுதுன்னா முச்சோளம் தின்னதுனால எந்த தீவனம் வச்சாலும் அது வரவோ எது வேணாலும் வச்சாலும் அஞ்சரை வச்சிங்கன்னா அது பால் வரத்து அதிகமாக வரும். அப்போ அந்த குட்டி நல்லா வரும்.
நல்லா வரும்.
நல்லா வந்துடும். ரெண்டு மாதத்துல ரெண்டு மாதத்துல மூணு மாதத்துலையோ இல்லை ரெண்டரை மாதத்துலையோ சோடி இப்போ வந்து ஐயாயிரம் விற்கலாம், பத்தாயிரம் விற்கலாம். நம்ம சப்போர்ட் பண்ணி எப்படி வளர்ச்சி கொண்டு வரோமோ.
சந்தை வாய்ப்பு எப்படி இருக்கீங்க இப்போ இதுக்கு?
சந்தை இப்போதைக்கு சர்வச்சியில் சந்தை இல்லை. டிமா இந்த
இல்லை, நான் கேட்குறது இந்த வி- விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்குது நமக்கு இந்த செம்மறி ஆடுகளை பொறுத்த வரைக்கும்?
செம்பியால் வே நல்ல லாபம் தான் விற்கிறது.
ஆ ஆ
இருந்தாலும் வந்து நோய் இல்லாமல் இருக்கணும்.
ம்
எந்த நோயும் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா லாபம் தான், கஷ்டம் தான் அதில்.
மூணு மாதம் குட்டி எவ்வளோக்குங்க கொடுக்கலாம் நம்ம? நல்ல தடாரத்திரமான குட்டி.
மூணு மாதம் குட்டி பாருங்களேன், அது அந்த அது அது பாருங்களேன், நாலு மாதம் குட்டி தான் கிடா இருந்தது.
அதுங்களா?
ஆமாம், அந்த கிடா இருந்தால் நிற்கிது பாருங்க.
ஆ
அது அந்த அந்த பக்கம் அந்த படலுக்கு அந்த பக்கம் நிற்கிது பாருங்க.
ம் சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
ம், அது நாலு மாதத்து குட்டி. அது குறைஞ்சி இப்போ விற்றாலும் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் விற்கும் அது.
அந்த குட்டிங்களா?
ஆமாம், குறைஞ்சி பன்னெண்டாயிரம் கம்மி இல்லாமல் விற்கலாம் அது.
ஓ, நாலு மாதம் குட்டி தான்.
ஆமாம், இருந்தாலும் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது.
ஜோ நீங்கள் எங்கே சொல்ற ஜோடி சொல்கிறீங்க. ஜோ ஒரு கன்று போகுமா பன்னெண்டாயிரத்துக்கு?
ஜோடியில் அது ஒரு கன்று. ஆமாம், ஒரு கன்று போகும் அது.
பரவாயில்லையே.
ஏன்னா நம்ம நம்ம விதைக்க வைக்கிறோம் பார்த்தீங்களா,
ம் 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 விரட்டுறதுக்கு
ஆட்டுக்கு போடுற மாதிரி விதை விரட்டுறதுக்கு அது அதுக்கு கொடுத்தோம்னா விற்கும். சந்தை கொடுத்தோம்னா கொஞ்சம் கம்மியாக விற்கும், கம்மியாக விற்கும்.
கம்மி கொஞ்சம் கம்மியாக்கும்.
அதுதான் அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
ம் ம் ஸோ இந்த ஆட்டு வளர்ப்பு செம்மறி ஆடு லாபம் தான் சொல்கிறீங்க.
லாபம் தான், லாபம் தாலும் வந்து நல்லா பராமரிக்கணும். அதை மெயின் தீவனம் இருக்குங்க அதுக்கு. அது மாதிரிலாம் இருக்குது. இல்லை லாபம் தான் இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டம் இல்லாமல் இதுவும் இல்லாமல் நம்ம ஆடு மேய்க்கக்கூடாது, ஆடு மேய்க்கலாம், ஆடு மேய்க்க வேணாம், எதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் ஆடு மேய்ச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா வேலைக்கு ஆகாது.
ம்
இதில் நம்ம வெளிநாட்டு போகிறத இதில் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு வெளிநாட்டு போகிறதோட இதில் சம்பாதிக்கலாம்.
நம்ம போடுற உழைப்புக்கு நமக்கு பணம் கிடைக்கும்.
ஒரு ஆள் போய் ஆடு மேய்க்க போகணும், மதியானம் ஒரு ஆள் அவங்க சாப்பாடு கொடுக்கணும், சாப்பிட ஆரம்பிப்போம். இது ஆட்டுக்கு அப்படி இல்லை, எது வேணாலும் பசியில் போய் மேய், எந்த புல்லை விட்டாலும் விஷ புல்லுன்னு இருக்குது, அது நம்மளுக்கு தெரியாது. ஒரு தட்டணும், இப்படி தட்டினா ரத்தம்லாம் வெளியே வந்துச்சுன்னா, கொஞ்சம் ரத்தம் வந்துச்சுன்னா அந்த விஷம் முறிஞ்சு போகும்பாங்க, விஷம் இருக்காதும்பாங்க.